நலவாரியம் வேண்டி பேரணி நடைபெற்றது. தமிழகத்தில் மிக பிரபலமான தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசின் நல வாரியத்தில் இணைய வேண்டி பேரணி சென்னை புதுப்பேட்டில் உள்ள லாங்ஸ் கார்டன் ரோட்டில் நடைபெற்றது. இந்த பேரணியில் மாநில, மாவட்ட மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் AV Akbar பாஷா அவர்கள், மாநில பொதுச் செயலாளரும் திருமண அமைப்பாளர்களின் பாதுகாவலர் பொழிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்கள் மற்றும் பொருளாளரும் சமூக ஆர்வலர் திரு எம் முத்துக்குமார் ஆகியோர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் 25 ஆண்டுகளுக்கும் மேல் நடைபெற்று 5 லட்சத்திற்கும் மேல் உறுப்பினர்களை கொண்டது. ஆனால் தமிழக அரசின் நலவாரியத்தில் இணைக்கப்படவில்லை. தமிழகம் முழுவதும் பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடு என அனைத்து தமிழக அரசு கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளது. ஆனால் நலவாரியத்தில் இணைக்கப்படவில்லை. எத்தனையோ தமிழக அரசின் ஆட்சி மாறினாலும் காட்சிகள் ஒன்றுதான் என்பது போல் இருக்கிறது. இப்பொழுதுள்ள தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு செல்ல இந்த பேரணி நடைபெற்றது. பின்பு Success TV க்கு பேசிய மாநில பொதுச் செயலாளர் பொழிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்கள், எங்கள் கோரிக்கைகளை தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். 5000த்திற்கும் மேல் திருமண அமைப்பாளர்களின் வாழ்வாதாரத்தை தமிழக முதல்வர் பார்க்க வேண்டும். எங்கள் சங்கத்தை நலவாரியத்தில் சேர்க்க வேண்டும். தயவு செய்து எங்கள் தொழிலுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றும் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் தெரிவித்தார். நன்றி.
தமிழக முதலமைச்சர் அவர் வந்து எல்லாருக்குமே தொழில் அங்கீகாரம் கொடுக்குறாரு. எங்களுக்கு தொழில் அங்கீகாரம் கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இந்த பேரணி வச்சிருக்கிறோம். ஆதரவு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் பத்திரிகை ரிப்போர்ட்டர் நிர்வாகிகளுக்கும் தென்னிந்தியா சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பேரணி ஊர்வலத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.